இந்த கவுன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாரியில் வந்து ஸ்டிச் பண்ணது தான். மேல் பாட்டை வந்து பார்த்திங்கன்னா முந்தி துணி எடுத்து நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். சாரீ ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளீட்ஸ் கொஞ்சம் பெருசாக வச்சு ஃபுல்லுமே வந்து சுருக்கம் வச்சு எடுத்துக்கிட்டேன். லைனிங் வந்து கொடுத்து தான் இதுக்கு நான் வந்து தைச்சிருந்தேன். ஃபஸ்ட்டு பாவாடைக்கு வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் லைனிங்க்கு சுருக்கம் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங்காக இருந்துச்சு. கஸ்டமரும் போட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே தான் போட்டு காமிச்சிருந்தாங்க. பார்டர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு வெளியில் எப்படி நம்ம ஒரு ட்ரெஸ் எடுப்போமோ அந்தளவுக்கு இது வந்து ஒர்த் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சாரீ நெக் பேட்டர்ன் முன்னாடி கவுன் சாரி நெக் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா we neck pattern வச்சுருந்தேன். பின்னாடி வந்து ஓப்பன் வச்சு கொக்கி வச்சு கொடுத்துருந்தேன். ஏன்னா எப்போத்துனாலும் நம்ம அதை போட்டுக்கலாம். ஓப்பன் இல்லை அப்படின்னா தலையோட மாட்டுற மாதிரி வரும். அப்படி இல்லாமல் கொக்கி வச்சு தான் கொடுத்துருந்தேன். ரொம்ப நீட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.